ஸோ ஃபைனலி வந்து இன்றைக்கி சம்மர் ஸ்லாமோட டே 1 பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஆல்மோஸ்ட் நீங்கள் சம்மர் ஸ்லாமை ஸோ இன்றைக்கி பார்த்துருந்தீங்க அப்படியாச்சுன்னா ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ குறிப்பாக வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா சாட்டிஸ்ஃபை ஆகிருப்பீங்க. ஸோ குறிப்பாக மெயின் ஈவெண்ட்டில் நடந்த மேட்ச் தான். ஸோ கந்தர் விசஸ் சிஎம் பங்குக்கான வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் மேட்ச் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். ஸோ மேட்சை பற்றி என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல, தரமாகவே இருந்துச்சு. ஸோ குறிப்பாக இந்த மேட்ச்சில் பாராட்ட வேண்டியது கந்தரையும் பாராட்டணும், சிஎம் பங்குமே பாராட்டணும். ஸோ சும்மா சொல்லக்கூடாது, கந்தர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் தீப்பார். ஸோ அவர் இந்த மேட்ச்சில் சொல்ல வேணும். அதுவும் அவர் இன்னைக்கு இந்த மேட்ச்சில் ஒரு ஷாக்கிங் மூமெண்ட்டை கொடுத்துருந்தாரு. ஸோ அவரோட மண்டை பார்த்தீங்கன்னா பொழந்திருக்கு. ஸோ அது பார்த்தீங்கன்னா வேற கதை. ஸோ பொழக்க வச்சு ஸோ அந்த மேட்சை பார்த்தீங்கன்னா பண்ணி விட்டுருந்தாங்க. ஸோ அதேமாதிரி நம்மளோட சிஎம் பக்கம் வந்தோம்னா ஸோ சிஎம் பங்குக்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வயசாயிடுச்சு. ஸோ உண்மையிலே அவர் அந்த வயசுக்கு இதுவும் மாதிரி ஒரு யங்ஸ்டர் கூட ஸோ மேட்ச் பண்ணி தாறுமாறாக பார்த்தீங்கன்னா இருக்கிறது உண்மையிலே பார்த்தீங்கன்னா அவரை பாராட்டி ஆகணும். ஸோ தாறுமாறாக இருந்துச்சு. மேட்சை பற்றி எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. ஸோ எண்ட் ஆஃப் the டேல ஸோ ரொம்ப ஷாக்கிங்லி பார்த்தீங்கன்னா, அதாவது இதுக்கு அப்புறமா ஒரு ஷாக்கிங் மேட்ரு நடந்துச்சு. ஸோ அது ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். பட் இதுக்கு முன்னால் WWE so இதையும் பண்ணுவாங்க. ஸோ சிஎம் பங்குக்காகவும் பண்ணுவாங்க, ஃபேன்ஸ் மத்தியிலையும் ஸோ வேறு லெவல் கிரேஸ் இருக்கிறதுக்காகவும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணுவாங்கன்னு நான் சொல்லி எதிர்பார்க்கல. ஸோ அதாவது நம்மளுடைய கந்தரை க்ளீனாகவே பார்த்தீங்கன்னா சிஎம் பங்க் பீட் பண்ணி ஸோ அவர் கிட்டத்தட்ட ஒரு 2012 பார்த்தீங்கன்னா WWE விட்டு போனாரோ. ஸோ அது என்ன சரி அந்த வருஷம் ஞாபகம் இல்லை. ஸோ அப்போ போய் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் கேப்பில் பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கு, அதுவும் இப்போ இருக்கிற WWE வந்து கொஞ்சம் வயசாயிடுச்சுனாலே பார்த்தீங்கன்னா அவங்களும் வாய்ப்பே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பட் சிஎம் பங்கை பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பை வின் பண்ண வச்சிருக்காங்க. ஸோ அப்போ எந்த அளவுக்கு இப்போ WWE வந்து சிஎம் பங்கை முழுக்க மேலே ஒரு நம்பிக்கையும் ஒரு மரியாதை மற்றும் அவர் மேலே ஒரு நம்பிக்கையும் பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க அப்படிங்கிறது இதுல இருந்தே தெரியுது. ஸோ யா அஃப்கோர்ஸ் பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா டைட்டில் ஜெயிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் தான் ஒரு மூமெண்ட் பார்த்தீங்கன்னா நடக்குது. ஸோ சிஎம் பார்த்தீங்கன்னா அதை செலிப்ரேட் பண்ணுவாருன்னு எதிர்பார்த்துட்டு இருக்க சமயத்தில் ஸோ ஒரு மியூசிக் ஹிட் ஆகுது. எஸ், நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரி நம்மளுடைய செத் ரோலன்ஸ் பார்த்தீங்கன்னா அவரோட மணி இன் த பேங்கை பார்த்தீங்கன்னா கேஷிங் பண்ண வந்துட்டாரு. ஸோ கேஷிங் பண்ணது மட்டும் இல்லாமல் அதாவது அவரோட என்ட்ரி, அதாவது அந்த குச்சி எடுத்து நடந்து நடந்து வந்துட்டு ஸோ சடன்லி அதை தூக்கி போட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து சிஎம் பங்கை பார்த்தீங்கன்னா அந்த ப்ரீஃப் கேஸ் எடுத்து அடிச்சு போட்டுட்டு ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கேஷிங்கை பார்த்தீங்கன்னா நடத்தி ஒரு ஸ்டாம்பு போட்டு அந்த மேட்ச்சில் செத் ரோலன்ஸ் ஃபைனலி பார்த்தீங்கன்னா சாம்பியனாகவும் ஆயிட்டார். யா, நம்ம கந்தரை தோக்கடிச்சு சிஎம் பங்கு ஆனாரு. சிஎம் பங்குக்கிட்ட மணி இன் த பேங்க் கேஷிங் பண்ணி பார்த்தீங்கன்னா செத் ரோலன்ஸ் பார்த்தீங்கன்னா சாம்பியன் ஆயிட்டாரு. ஸோ இது ஆல்மோஸ்ட் நம்ம ப்ரிடிக்ட் பண்ணதான். பட் நம்ம ப்ரிடிக்ட் பண்ணாமல் ஒன்று விட்டது என்னன்னா நம்ம சிஎம் பங்கு வந்து சாம்பியன் ஆவார்னு நம்ம எதிர்பார்க்கல. பட் அது WWE தரமாக பண்ணியிருந்தாங்க. ஸோ அதேமாதிரி செத் ரோலன்ஸ் பண்ணது சூப்பராகவே இருந்துச்சு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த மெயின் ஈவெண்ட் தரமாகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். பட் இதில் இருந்த ஒரு கோளாறு என்னன்னா ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் தெரியும் சிஎம் பங்கு வந்து அதாவது செத் ரோலன்ஸோட விஷயங்கள் எல்லாத்துக்குமே லீக் ஆன மாதிரி அன்னைக்கு அவர் இன்ஜுரி ஆன டைம்ல இருந்தே எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. ஸோ அதாவது அவரோட இன்ஜுரி வந்து ஃபேக் தான். ஸோ இப்படி கேஷிங் பண்ணதுக்கு தான் அவர் நாடகம் ஆடிட்டு இருக்காருன்னு தெரியும். ஸோ இதை மட்டும் WWE கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னைக்கு நடந்த கேஷிங் கொஞ்சம் சூப்பராக இருந்திருக்கும். யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. பட் அது பச்சையே தெரிஞ்சிருச்சு. சரி, சிஎம் அதாவது செத் ராலன்ஸ்க்கு வந்து இன்ஜுரி எல்லாம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஹோப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் சம்மர் ஸ்லாமில் அவர் கேஷிங் பண்ணுவாருன்னு வேற எல்லாரும் எதிர்பார்த்தாங்களா? ஸோ அதே மாதிரி நடந்தோன்னே பார்த்தீங்கன்னா இப்போ அதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ எல்லாருக்கும் பிடிச்சிருச்சு. ஸோ ஹீஸ்ட் ஆஃப் the century பார்த்தீங்கன்னா திரும்பவும் பார்த்தீங்கன்னா அவர் பண்ணிட்டாரு. ஸோ இப்போ அது வேற ஒன்றும் இல்லை. நான் சொல்ல வர்றது அந்த ஒரு சீக்ரெட்டான ஒரு விஷயத்த கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா அவங்க சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்கலாம். பட் அது ஃபேன்ஸ் எல்லாரும் ப்ரிடிக்ட் பண்ண லெவலுக்கு பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா பெருசாக ஷாக்கிங்காக இல்லை. ஸோ அஃப்கோர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நியூ சாம்பியனாக வந்து செத் ரோலின்ஸ் மாறிட்டார். ஸோ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சிஎம் பங்குக்கும் செத் ராலன்ஸுக்குமான ரைவல்ரி பார்த்தீங்கன்னா தரமாக இருக்கும். ஸோ குறிப்பிட தகுந்த ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம செத் ரோலின்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபேக்ஷனோட இருக்கார். ஸோ அங்கே மூணு பேர் இருக்கிறாங்க. இப்போ சிஎம் பங்கு பார்த்தீங்கன்னா மட்டும் இருக்கிறாரு. ஸோ ஆல்ரெடி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிஎம் அதாவது ரோமன் ரெயின்ஸ் அண்ட் ஜே உசோவை வந்து பிரான் பிரேக்கரையும் பிரான்சன் ரீடையும் பார்த்தீங்கன்னா தோக்கடிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கு மேலே அவங்க ரெண்டு பேரும் கூட இவங்க கூட இணைஞ்சு ஸோ இன் ஃபியூச்சரில் அதை பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டோரில் என்ன பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கு கூட ஜே உசோவும் ரோமன் ரெயின்ஸும் சேர்ந்து ஸோ நம்மளுடைய பிரான் பிரேக்கர் அண்ட் பிரான்சன் ரீட் அண்டு செத் ராலன்ஸையும் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் கொள்வாங்க. ஸோ உண்மையிலே இதுக்கு மேலே WWE வந்து வேறு லெவலில் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அடுத்தடுத்த பேப்பரியில் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த 6 மேன் டேக் டீம் மேட்ச் இந்த மாதிரி ஏதாவது நடக்கிறதுக்கும் தரமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்கள் எத்தனை பேர்த்துக்கு இன்னைக்கு நடந்த இந்த மேட்ச் பிடிச்சிருந்துச்சி அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, டே 1 பார்த்தீங்கன்னா நம்ம நினச்சது மாதிரி சில சம்பவங்கள் நடந்துருந்துச்சு. செத் ராலன்ஸோட கேஷிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கே முடிஞ்சிடுச்சு. ஸோ இதோடையும் பெருசாக பார்த்தீங்கன்னா WWE cook பண்ண போகிறாங்களா நாளைக்கு மெயின் ஈவெண்ட்டில்? ஸோ அதுவும் நம்ம ஆல்ரெடி ப்ரிடிக்ட் பண்ணி தான் வச்சுருக்கோம். என்ன நடக்க போகுது நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஸோ நாளைக்கு பார்க்கலாம் மெயின் ஈவெண்ட்டில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி.